Audio Jungle. Audio Jungle.
ஆந்திராவை சேர்ந்த கார் ஓனரை ஏமாற்ற முயன்ற தனியார் கார் பழுதுபார்ப்போம் நிறுவனத்தின் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த அஜித்குமார் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் தனது சொந்த சேவைக்காக தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டம் அலமாதி அடுத்த பூச்சாத்திப்பேடு பகுதியில் தனது உறவினர் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது அவரது கார் ஓட்டி செல்லும் போது சிறிய கற்கள் மீது மோதி பழுதாகும் நிலை ஏற்பட்டது. உடனடியாக செங்குன்றம் அருகே உள்ள தனியார் கார் நிறுவனத்தில் அவரது காரை பழுதுபார்க்கும் நிலையத்துக்கு கொண்டு சென்று தனது கார் காப்பீடு திட்டத்தின் மூலம் சரி செய்யுமாறு கேட்டார். அதற்கு நிறுவனத்தில் சரி செய்து தருவதாக கூறியதை அடுத்து காரை விட்டு சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து மூன்று மாதமாக செங்குன்றத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தால் கார் உரிமையாளரை இப்போ தருகிறோம் அப்போ தருகிறோம் என தாமதப்படுத்தியதாக தெரிய வருகிறது. மீண்டும் கார் உரிமையாளர் அஜித்குமார் உடனடியாக கார் வேண்டும் என கூறுகையில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கொடுத்தால் மட்டுமே உங்களது கார் கொடுக்கப்படும் என கூறியதால் குழப்பமடைந்த கார் உரிமையாளர் மீது சென்று பேசுகையில் நாற்பதாயிரம் கொடுங்கள் என கூறியதால் குழப்பமடைந்த உரிமையாளர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது பழுதுபார்க்க நிறுவனம் மோசடி செய்ததாக தெரியவந்தது. இதுகுறித்து செங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் புகார் அளித்தும் காவல்துறையினர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தாங்கள் வெளிமாநிலத்தவர் என்பதால் தங்களை கார் பழுதுபார்க்கும் நிறுவனத்தின் மேனேஜர் ஒருமையில் பேசி வெளியேற்றிவிட்டதாகவும் தங்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும் செங்குன்றத்தில் புகார் கொடுத்தார். இதுகுறித்து காவல்துறையினர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவர்களது சங்கத்தின் மூலமாக போராட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளார்.
சார், நம்ம பேர் வந்து ஓபுல் ரெட்டி. எங்கள் தம்பி வந்து அச்சித்குமார் சார். ஆந்திராலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. வந்த இங்கே வந்த நடுவில் வந்து ஒரு சின்ன வண்டிக்கு டேமேஜ், ஆக்சிடென்ட் டேமேஜ் ஆயிடுச்சு. இன்ஜின் ப்ரொடக்ஷன் எல்லாம் இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கிறோம் நாங்கள். இந்த cars India Kavangarai cars India ஷோரூமில் வந்து வண்டி கொடுக்கும்போது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வண்டி கொடுத்துட்டோம். டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து கிறிஸ்மஸ்ன்றதுனால அன்றைக்கி லீவு சார், மறுநாள் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கன்னு சொல்லியிருக்கோம். மறுநாள் இருபத்தாறாம் தேதி வந்துட்டு நாங்கள் ச எங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மாதமாக எதுவுமே கண்டுக்கல அவங்க. மறுபடியும் போய் கேட்டால் நாங்கள் இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் கொடுக்குறது லேட் ஆயிடுச்சு, நீங்கள் இன்சூரன்ஸுக்காருக்கு ஒரு மெயில் போடுங்க, ஒரு நாங்கள் டாக்குமெண்ட் கொடுக்குறது லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு மெயில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. நான் ஏன் சார், நான் டாக்குமெண்ட் கரெக்டாக தான் கொடுத்துருக்கான்ல, மறுபடியும் ஏன் நீங்கள் மெயில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், அவங்க கேட்குறாங்க, அவங்க பார்க்குறதுக்கு லேட் ஆகி போயிடுச்சு, அதனால தான் உங்கள் சைட்லேருந்து டாக்குமெண்ட் கொடுத்தது லேட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் போடுங்க சார் மெயிலுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்கள் எதுவும் போட மாட்டோம் சார், நாங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கோம், நாங்கள் ஏன் டாக்குமெண்ட் போடணும்னு சொல்லுவோம்.
அது இன்சூரன்ஸும் உங்கள் மாருதி டைஅப்பு தான்.
நான் ஆ இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் நாங்கள் வெளி வெளி இன்சூரன்ஸ் எதுவுமே போடல, மாருதி டைப் இன்சூரன்ஸே போட்டிருக்கோம் நாங்கள். இது வரைக்கும் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வண்டி கொடுத்துட்டா இன்றைக்கி மார்ச் இருபதாம் தேதி ஆகுது. இது வரைக்கும் வண்டிக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஆந்திராலேருந்து தம்பி வந்து இது வரைக்கும் பத்து பன்னெண்டு வாட்டி வந்திருக்கிறாரு அந்த கார் பார்க்கறதுக்காக. ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அஞ்சாயிரரூபா ஆறாயிரரூபா செலவாகுது அவருக்கு. இதில் வேறு நடுவில் அவங்க ஒய்ஃப் பாவம் ப்ரெக்னென்சி ஆகிருக்கிறாங்க. இதுக்கும் இங்கே இங்கே வந்ததுக்கப்புறமா அவர் வண்டி வேணுமென்னு சொல்லி முந்தா நேற்று வந்து கேட்டிருக்காரு. கேட்டால் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இன்சூரன்ஸு ஒரு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா இருபத்தி மூணாயிரரூபா ஆயிடுச்சு, கட்டிட்டு எடுத்துன்னு போ, இன்சூரன்ஸ் அப்புறமா உங்களுக்கு கொடுக்குறானார் அவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் சார் நான் இன்சூரன்ஸ் தான் நான் கிளைம் பண்ணியிருக்கேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம்லெஸ் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்கேன், நம்ம இன்சூரன்ஸாக கிளைம் பண்ணியிருக்கேன், ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா அவங்க இன்னும் அப்ரூவல் கொடுக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீ பணம் கட்டி எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போயிடலன்னா இல்லைன்னா வண்டி கொடுக்க முடியாது. வந்து கேட்டாங்கன்னா ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க, வண்டி உன்னால் எப்படி எடுத்துன்னு போக முடியுமோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே தெரியல சார். இங்கே வந்து பாவம் அந்த பையன் வந்து ஆந்திராலேருந்து வந்து இங்கே கொடுத்துட்டா ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எனக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களா, என்ன பண்ணுறது நான் அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாமல் கம்முனு மூச்சு நிற்கிறேன் சார். அது நம்ம ஃப்ரெண்டு ஆனதுனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, நாங்கள் அதெல்லாம் முடியாது, நீங்கள் பணம் கட்டினா தான் எடுத்துன்னு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அதுக்கப்புறம் இப்போ அந்த பணம் வந்து ஒரு லட்சம் இருபத்தோராயிரம் சொல்லிட்டு இப்போ எண்பத்தி.
இவங்க அது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. முந்தா நேற்று வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நேரில் வந்தால் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் பில் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஏன் சார் நாற்பதாயிரம் அதிகமாக சொல்லியிருக்காங்க நீங்கள் அப்படின்னா, நான் ஒரு பார்த்துட்டு சொன்னேன் நான், அவர் வரல அதனால தான் கம்மி ஆயிடுச்சு. அப்போனா நாங்கள் அன்னி நேற்றே வந்திருந்தாங்கன்னா இன்னும் நாற்பதாயிரம் ரூபாய் சேர்த்து போட்டிருப்பாங்க, அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கட்ட சொல்லியிருப்பாங்க. கேட்டாங்கன்னா ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க சார். பணம் கட்டி எடுத்துன்னு போ, இல்லைன்னா உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணி பார்த்துக்கலாம், நான் எப்படி வண்டி எடுக்க முடியும்னு கேட்குறாங்க, மிரட்டுறாங்க சார். வந்தால் இங்கே வந்தால்.